அன்னையர் தினம். தாயிலிருந்துதான் தலைமுறை துவங்குகிறது. தாயிலிருந்துதான் தலைமுறை மாற்றம் உருவாகிறது. உலகிலேயே உன்னதமான ஜீவன் என்று ஒன்று உண்டென்றால் அது நம்மை பெற்றெடுத்த அன்னைதான். மாதா வயிறெறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றை வேந்தன். யார் இல்லை என்றால் இவ்வுலகத்தில் நீ பிரவேசித்திருக்கவே முடியாதோ, யாரை இழந்துவிட்டால் நீ திரும்ப பெற இயலாதோ, அவளுடைய பெயர்தான் தாய் என்கிறார் ராமலிங்க சுவாமிகள். உலகத்தில் கெட்ட பிள்ளைகள் உண்டு, கெட்ட தாய் உண்டா? என்னுடைய தாயின் காலடியிலேதான் சொர்க்கம் இருக்கிறது என்கிறார் நபிகள் நாயகம். என்னை பெற்றெடுத்த தாயே எனது நல்ல குணங்கள் எல்லாவற்றிற்கும் காரணம் என்று சொல்கிறார் ஆப்ரகாம் லிங்கன். தாயை போற்றி வீழ்ந்தவனும் இல்லை, தாயை தூற்றி வாழ்ந்தவனும் இல்லை. 10 மாதம் உடலிலே சுமந்து புரண்டு படுத்தால் கூட பிள்ளைக்கு வலிக்குமே என்று உனக்கு வேண்டியதை மட்டுமே உண்டு, தனக்கு வேண்டியதை வெறுத்து நீ பிறப்பதற்கு முன்னால் இறைவனிடம் உனக்காக வேண்டிய ஒரு ஜீவன் உண்டு என்றால் அது உன்னுடைய தாய்தான். உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று உணரீரோ உணர்ச்சி கெட்டீர் என்றார் பாரதி. கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி இரத்தத்தை பாலாக்கி வளர்ப்பவள்தான் தாய். அதோடு மட்டுமல்ல, எப்படி பூமிக்கு அடியிலுள்ள நீரானது கிணற்றின் மூலமாக முகம் காட்டுகின்றதோ, எப்படி பசுவின் உடலில் இருக்கக்கூடிய பாலானது மடிக்காம்பின் மூலமாக சுரக்கின்றதோ, இறைவன் தனித்தனியாக ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க முடியாது என்ற காரணத்தினால்தான் தாயின் உருவத்திலேயே தரிசனம் தருகிறான் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஆதிசங்கரர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு துறவு கோலம் பூணுகிறார். ஆனால் தன் தாயை விட்டு போக முடியவில்லை. இதயத்தை இரும்பாக்கிக் கொண்டு தாயிடம் சென்று சொல்கிறார், தாயே, உன்னுடைய இறப்பு செய்தி கேட்டால் நான் துறவியானாலும் எங்கிருந்தாலும் வந்து மடி சுமப்பேன் என்று சொன்னவர் அதை செய்தும் காட்டினார். பட்டினத்தார் முற்றும் துறந்த முனிவராக வாழ்ந்தவர். தன் தாயின் இறப்புச் செய்தி கேட்டவுடன் பதறியடித்து சுடுகாட்டிற்கு ஓடினார். தன் தாயின் உடலை பச்சை வாழை மட்டையிலே வைத்து ஞான நெருப்பால் எரித்து உருகி உருகி 10 பாடல்களை பாடினார். தாயின் சிறப்பை சொல்லும் அப்பாடல்கள் இன்னும் நிலைத்திருக்கின்றன.
தாய் பாசம் அனைவருக்கும் சமமானது. கோடிக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்த ஹிட்லர் இரண்டாம் உலகப் போருக்கு பின் தோல்வியை தழுவிய பிறகு தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொள்ளும்போது தன்னுடைய தாயினுடைய புகைப்படத்தை மார்பிலே வைத்து தழுவிக்கொண்டு நாற்காலியில் சரிந்து கிடந்தான் என்பது வரலாறு. அதுதான் தாயினுடைய பாசம். ஒரு தாயின் அன்பை பற்றி நீங்கள் நினைக்கும்போது பல்வேறு விஷயங்கள் உங்கள் நினைவுக்கு வரலாம். அது எல்லைகள் இல்லாத அன்பாக இருக்கலாம், அளவற்ற ஆசீர்வாதமாக என்றென்றும் நீடிக்கும் மென்மையாக கூட இருக்கலாம், அல்லது நிறைய தியாகங்களை சேர்க்கும் அனைத்து சிறிய தருணங்களையும் நீங்கள் நினைத்திருக்கலாம். ஒரு தாயின் அன்பு என்பது உலகின் மிகப்பெரிய உணர்வுகளில் ஒன்று. அது நிபந்தனைகள் அற்றது. நீங்கள் 5 முதல் 50 வயதாக இருந்தாலும் உங்கள் அம்மா எப்பொழுதும் உங்களுக்காக இருப்பார். எனவே அவள் உங்களுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை அவளுக்கு தெரியப்படுத்த நிகழ்காலத்தை விட சிறந்த நேரம் எதுவுமே இல்லை. ஆதலால் தாயை நேசிப்போம். இறந்த பின் அல்ல, நிகழ்காலத்தில் இப்போது நம்முடன் இருக்கும்போதே நேசித்து பழகுவோம். அன்புள்ளம் கொண்ட அனைத்து அன்னையர்களுக்கும் யாழிசை யாழின் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.